வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் 58 கோடியே 70 லட்சம் ரூபாய் செலவில் முடிவுற்ற 3 திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
சென்னையில் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டும் கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையத்தின் நெரிசலை கருத்தில் கொண்டும் கடந்த 30/12/2023 அன்று கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்கள். தனியார் ஆம்னி பேருந்துகளை நிறுத்துவதற்கான வசதிகளை ஏற்படுத்தும் வகையில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முடிச்சூரில் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் 42.7